கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரி உள்ள Elim A G சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் ஐந்து நிமிடம் உங்களோடு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனோடு பேசுங்கள் என்ற தலைப்பிலே நாம் சில நாட்களாக நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் நாம் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எண்ணாகமம் இருபதாம் அதிகாரம் எட்டாவது வசனம். நீ கோலை எடுத்துக்கொண்டு நீயும் உன் சகோதரனாகிய ஆரோனும் சபையாரை கூடிவர செய்து அவர்கள் கண்களுக்கு முன்னாக கன்மலையை பார்த்து பேசுங்கள், அப்பொழுது அது தன்னிடத்திலுள்ள தண்ணீரை கொடுக்கும். இப்படி நீ அவர்களுக்கு கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணி சபையாருக்கும் அவர்கள் மிருகங்களுக்கும் குடிக்க கொடுப்பாய் என்றார். இந்த ஜனங்களுக்கெல்லாம் தண்ணீர் இல்லாத நேரத்தில், மிருக ஜீவன்களுக்கும் அந்த ஜனங்களுக்கும் தண்ணீர் இல்லாத நேரத்திலே மோசேயிடம் வந்து வாக்குவாதம் பண்ணினார்கள், முறையிட்டார்கள். எங்களை இந்த வனாந்திரத்திலே கொண்டு வந்து சாகும்படியா எங்களை கொண்டு வந்து சேர்த்தீர் என்று அவர்கள் ஒரே மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக கலகம் பண்ணினார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ போய் அந்த கன்மலையை பார்த்து பேசு என்று சொன்னார். ஆனால் மோசே என்ன செய்தார்? அதற்கு பதிலாக அந்த கோலை எடுத்து, தன் கையில் இருந்த கோலை எடுத்து இரண்டு தரம் கன்மலையை ஓங்கி அடித்து விட்டார். கன்மலையை பார்த்து பேசு என்று சொன்னார். கன்மலையை ஓங்கி இரண்டு தரம் அடித்து விட்டார். யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும்போது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அங்கே ஒரு தரம்தான் கன்மலை அடிக்கப்பட்டது. அந்த ஒரு தரம்தான் கன்மலை அடிக்கப்பட்டு அந்த தண்ணீர் வந்தது. கன்மலையாகிய கிறிஸ்து உங்களுக்காக எனக்காகவும் ஒரு முறைதான் அடிக்கப்பட்டார். சிலுவையிலே அடிக்கப்பட்டார். உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தினார். உங்களுக்காக எனக்காக மரித்தார். மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். ஆனால் இந்த கன்மலையை மோசே இரண்டு தரம் அடித்து விட்டார். இரண்டு தரம் அடித்து விட்டதனாலே ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார். பின்பு கர்த்தர் மோசேயையும் ஆரோன் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமே போனபடினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்கு நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். இந்த ஜனங்களும் போகல, இந்த மோசேயும் ஆரோனும் போக முடியாமல் போய்விட்டது. அவர்கள் மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக அங்கே வாக்குவாதம் பண்ணினதுனால, கலகம் பண்ணினதுனால அவர் அந்த டென்ஷன் தாங்க முடியாம அவர் கன்மலை அடிச்சிட்டார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ பேர் கோபத்தினாலே குடும்பத்தை இழந்திருக்கிறோம், கோபத்தினாலே வேலையை இழந்திருக்கிறோம், கோபத்தினாலே குடும்பத்திலே சமாதானத்தை இழந்திருக்கிறோம்.
கோபத்தினாலே நம்முடைய பொருளாதாரத்தை இழந்திருக்கிறோம், நம்முடைய வியாபாரத்தை இழந்திருக்கிறோம், நம்முடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை இழந்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், கோபம் கொண்டாலும் நீங்கள் பாவம் செய்யாதிருங்கள் என்று சொன்னார். கோபம் வருகிற நேரத்தெல்லாம் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னால உங்க கோபம் தணிய கடவுது என்று சொன்னார். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மோசே கன்மலையை இரண்டு தரம் அடித்ததினாலே அவரும் ஆரோனும் அந்த கானான் தேசத்துக்குள்ளே போக முடியாமல் போய்விட்டதே. உங்கள் வாழ்க்கையிலும் இன்னைக்கு கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே, இன்னைக்கு ஆஃபீஸில் மேனேஜர் எம்டி உங்களுக்குள்ளே ஏதாவது கோபத்தோடு இருக்கிறீங்களா? உங்கள் கோபத்தை தணியுங்கள். பொறுமை உள்ளவர்களை பாக்கியவான்கள் என்கிறோமே, பொறுமையோடு இருங்கள். கன்மலையை பார்த்து பேசுங்கள், அது உங்களுக்கு தண்ணீர் கொடுக்கும். வானத்தை பூமி உண்டாக்கின சர்வ வல்லவரோடு தினந்தோறும் பேசுறீங்களா? பேசி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறீர்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எவ்வளோ கோபத்தினாலே பொருளாதாரத்தை இழந்து, வேலையை இழந்து, வருமானத்தை இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்துக்கு இழந்ததெல்லாம் திரும்ப கொடுத்து ஆசீர்வதியும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்றாக இணையட்டும். பிரிந்த பெற்றோர்கள் பிள்ளைகள் எல்லாம் ஒன்றாக இணையட்டும். அவருடைய வாழ்க்கையில நல்ல சமாதானத்தை தாரும், நல்ல சுகத்தை தாரும். இழந்த வேலை வருமானம் எல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்ள உதவி செய்யும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை ஆசீர்வதித்து தாரும். கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து தாரும். பிசினஸை ஆசீர்வதித்து தாரும். ஒரு குறைவில்லாமல் இதுவரைக்கும் நடத்தின கர்த்தர் இனியும் இந்த நாளெல்லாம் நடத்தும்படியாக மன்றாடி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.